ولله الأسماء الحسنى فدعوه بها.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, நம்மை படைத்து நமக்கு உணவளித்து இந்த பிரபஞ்சத்தில் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் நமக்கு வசப்படுத்தி தந்த அல்லாஹுவை பற்றி நாம் அறிந்து கொண்டு வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹுவை சரியான முறையில் அறிந்து கொள்வதுதான் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிற மிகப்பெரிய பாக்கியமாகும். அந்த வகையிலே அல்லாஹுடைய திருநாமங்களை ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டு வருகிற நாம் இன்றைய நிகழ்ச்சியிலே அல் ஹக் என்கிற ஒரு பெயரை நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹுடைய பெயர்களிலே அல் ஹக் என்பதும் ஒன்றாகும். அல் குர்ஆனில் பத்து இடங்களிலே இந்த பெயர் வந்திருப்பதை நாம் அவதானிக்கலாம். உதாரணமாக சூரத்து யூனுஸ் முப்பத்தி இரண்டாவது வசனம், ஃபதாலிக்குமுல்லாஹு ரப்புக்குமுல் ஹக். அதே போல சூரத்துல் ஹஜ் அறுபத்தி இரண்டாவது வசனத்தில் தாலிக பி அன் அல்லாஹ ஹுவல் ஹக். சூரத்துல் முஃமினூன் நூற்றி பதினாறாவது வசனத்திலே ஃபதஆல அல்லாஹுல் மலிக்குல் ஹக் என்று அல் ஹக் என்கிற பெயரை அல்லாஹு தஆலா சுமார் பத்து இடங்களிலே பதிவு செய்திருப்பதை பார்க்கிறோம். அல் ஹக் என்றால் உண்மையானவன், சத்தியமானவன் என்பது அதனுடைய அர்த்தமாகும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா உண்மையானவன் என்றால் அவன் உண்மையிலேயே இருக்கிறான். அவன் இருக்கிறான் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹுடைய தாத் உண்மையானது, அல்லாஹுடைய தாத் உண்மையானது, அதிலே எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹுடைய பெயர்கள் உண்மையானவை, அவற்றிலும் சந்தேகம் கிடையாது. அல்லாஹுடைய சிஃபாத் என்ற பண்புகள் உண்மையானவை, அவற்றிலே சந்தேகம் கிடையாது. வணங்கி வழிபட தகுதியான உண்மையான கடவுள் அல்லாஹுதான், அதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய ஒவ்வொரு செயல்களும் உண்மையானவை, அதிலே சந்தேகம் கிடையாது. அல்லாஹுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் உண்மையானவை, அவற்றிலே எந்த சந்தேகமும் கிடையாது. இதைத்தான் அல் ஹக் என்கிற அல்லாஹுடைய பெயர் நமக்கு உணர்த்தி நிற்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே தொழுகைக்காக வேண்டி எழுந்தால் துஆ உல் இஸ்திஃப்தாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த ஆரம்ப துவா, வஜ்ஜகத்துக்கு பதிலாக ஓதக்கூடிய ஒரு துவா நமக்கு கற்றுத்தந்தார்கள். அல்லாஹும்ம லக்கல் ஹம்த் அன்த கையுமுஸ் ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின் வலக்கல் ஹம்த் லக முல்கு ஸமாவாதி வல் அர்தி வமன் ஃபீஹின் வலக்கல் ஹம்த் அந்த அன்த நூறு ஸமாவாதி வல் அர்த் வலக்கல் ஹம்த் அன்த மலிகு ஸமாவாதி வல் அர்த் வலக்கல் ஹம்த் அன்தல் ஹக் வவஅதுகல் ஹக் வலிகாஉக ஹக்குன் வகவுலுக ஹக்குன் வல் ஜன்னத்து ஹக்குன் வன்னாரு ஹக்குன் வன்னபியூன ஹக்குன் வமுஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்குன் வஸ்ஸாஅத்து ஹக்குன். அல்லாஹும்ம லக அஸ்லம்த் வபிக ஆமன்த் வஅலைக தவக்கல்த் வஇலைக அனப்த் வபிக காஸம்த் வஇலைக ஹாகம்த் ஃபக்ஃபிர் லீ மா கத்தம்து வமா அخرت வமா அஸ்ரர்து வமா அஅலன்த் அன்தல் முகத்திம் வ அன்தல் முஅஹிர் லா இலாஹ இல்லா அன்த் என்கிற இந்த பிரார்த்தனையை ஓதுவார்கள். இது சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம் போன்ற ஹதீஸ் நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதிலே ஆரம்பத்திலிருந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்து கொண்டு வந்து வலக்கல் ஹம்த், புகழெல்லாம் உனக்கே உரியது, அன்தல் ஹக், நீ ஹக்கானவன், வவஅதுகல் ஹக், உன்னுடைய வாக்குறுதி உண்மையானது, வலிகாஉக ஹக்குன், உன்னை சந்திப்பது என்பது உண்மையானது, வகவுலுக ஹக்குன், உன்னுடைய வார்த்தை உண்மையானது, வல் ஜன்னத்து ஹக்குன், சுவர்க்கம் உண்மையானது, வன்னாரு ஹக்குன், நரகம் உண்மையானது, வன் நபியூன ஹக்குன், நபிமார்கள் உண்மையானவர்கள், முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்குன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையானவர், வஸ்ஸாஅத்து ஹக்குன், மறுமை உண்மையானது என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவின் தொடரிலே சொல்லி காட்டுவதை நாம் பார்க்கிறோம். எனவே அல்லாஹு தஆலா ஹக்கானவன், அதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அவன் உண்மையானவன், அவன்தான் உண்மையான கடவுள் என்பதை இந்த அல்லாஹுடைய அல் ஹக் என்கிற பெயர் நமக்கு உணர்த்தி நிற்கிறது. எனவே உண்மையான இந்த ஹக்கை சரியான முறையில் நாம் அறிந்து கொண்டு அவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.